ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லோரையும் அந்த ஐயப்பன் காத்து அருள வேண்டும். ஐயப்பனுக்காக விரதம் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கண்டிப்பாக ஐயப்பன் கருணை உள்ளம் படைத்தவர். ஐயப்பனை காண்பதற்காக நம் ஒரு மண்டலம் 48 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து சபரிமலை ஐயனை பார்த்து வரும்போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம். நான் ஒரு முறை மட்டும் நான் போயிருக்கேன். என்னுடைய குருசாமி அழைத்து சென்றார். ஒரு முறை தான் எனக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அந்த விரதங்கள் இருக்கும்போது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். காலையில சீக்கிரம் உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா முன்ன இருந்ததுக்கும் இந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலையை அணிஞ்ச உடனே உடம்பெல்லாம் சிலுக்கும். இந்த மாலை போடுறாங்க இல்லையா, சுவாமியே சரணம் ஐயப்பான்னு அந்த சரணத்தை சொல்லி நம் மீது அந்த மாலையை இடும்போது நம் உடம்புல ஒரு புதுமையான ஒரு சக்தியை உணர முடியும். அதற்கு முன்னாடி சோம்பேறித்தனம் இருக்கலாம், சோர்வு இருக்கலாம், உடல் தொந்தரவு இருக்கலாம். இந்த மாலையை அணிந்த பிறகு நமக்கு வரக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கு பாருங்க, அதை தாங்க நம்ம அப்படியே நிரந்தரமா நம்ம வந்து கடைபிடிக்கணும். அதாவது நம்ம என்ன செய்வோம், மாலை போட்டோம்னா காலையில சீக்கிரம் எந்திரிச்சு குளிக்கணும். அதுவும் பச்சை தண்ணியில குளிக்கும் போது ஜில்லுன்னு இருக்கும் அந்த உடம்பு. அப்பதாங்க சுறுசுறுப்பா ரத்த ஓட்டமெல்லாம் நல்ல சீராக இருக்குது. உண்மையில இந்த கார்த்திகை மாதம் குளிர் மாதமாகத்தான் இருக்கும். இருந்தால் கூட காலையில எந்திரிச்சு ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லிட்டு தண்ணியை ஊத்தி குளிக்கும் போது ஒரு சிலுசிலு போல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதன் பிறகு கோவிலுக்கு போய் வழிபடுவது, தினமும் ஐயப்பனுடைய சரணத்தை சொல்வது, இப்படியெல்லாம் நம்ம வழிபட்டு வரும்போது அந்த 48 நாள் அந்த இருமுடி கட்டுற நாள் வரும் பாருங்க. அப்போ ஐயப்பனுடைய விரதம், நம்ம ஐயப்பனை பார்க்க போறோம், அப்படி ஒரு சந்தோஷம், அந்த விரதத்துடைய மகிமை. இப்ப நான் மாலை போட்டிருக்கும் போது இருமுடி கட்டும் போது ஒரு பெரிய ஆனந்தமா இருந்துச்சு. மலை ஏறி போறோம், அந்த ஐயப்பனை பார்க்கணும் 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 அப்படி ஒரு எண்ணம் தான் என்கிட்ட இருந்துச்சு. ஐயப்பனுடைய படி வரும்போது பிரார்த்தனை பண்ணவே தோணலை, மேல போய் பார்க்கணும். படி ஏறுனதே எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த அளவுக்கு ஏறி வேகமா அந்த பாசம், ஐயப்பன் மேல இருக்கக்கூடிய அன்பு தானாவே உருவாயிரும். இந்த அன்பு தான் அந்த ஐயப்ப சுவாமி என்ன சொல்றார், 48 நாள் நீ இருக்கும்போது உன்னை நீ அறிகிறாய்.
உனக்கு இருக்கக்கூடிய சில பழக்கங்க வழக்கங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு ஐயப்பனுக்காக நீ தவம் இருந்து விரதம் இருந்து உடலை வருத்தி கொண்டு செல்லும் போது நீ உனக்குள் மனிதனாக தோன்றுகிறாய். இத நீ வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உன் வாழ்நாள் முழுவதும் நீ கடைபிடித்தாயானால், அந்த விரதம் இருக்குன்னு இல்லை, அந்த அந்த விரதம் இருக்கும்போது நம்மளுடைய மனத்தன்மை இருக்கு இல்லையா, ஒருநிலைப்பாடு, இரக்க குணம், அன்பு, கோபங்களை கண்ட்ரோல் படுத்தணும், கோபத்தை கண்ட்ரோல் படுத்தணும். நம்ம எவ்வளவு பெரிய கோபசாலியா இருந்தாலும் அந்த 48 நாள் கோபத்தை கண்ட்ரோல் செய்யணும். நம்மளை ஏதேனும் ஒரு வகையில கோபப்படுத்துற மாதிரி சூழல் அமைஞ்சா கூட சிரிச்சுண்டு அதை ஏத்துண்டு அந்த அந்த நாள் நம்ம அதை கடந்து போகணும். இப்ப ரொம்ப இடங்கள்ல விரதங்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப பேர் சரியாக கடைபிடிக்கிறாங்க. சிலர்கள் மட்டும் என்ன அப்படின்னா, சிலர்கள் மட்டும் அந்த விரதத்தை ஒரு முறையா, அதாவது ஒரு சிறிய தவறாக பயன்படுத்துறாங்க. அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐயப்பனுக்கு நம்ம மாலையிட்டோம் 48 நாள் ஒரு மண்டலம். இந்த 48 நாள் ஒரு மண்டலத்தை நம்ம விரதம் கடைபிடிச்சு நம்மளுடைய குருசாமி என்ன சொல்றாரோ அதன் வழிபடியாக அவருடைய வழிமுறையை நம்ம பின்பற்றி செய்கிறோம். அப்ப என்ன செய்யணும்? காலில் செருப்பு போடக்கூடாது. அப்ப அந்த காலங்கள்ல காலில் செருப்பு போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்கன்னா, நீங்க அந்த 48 நாள் நடக்கும்போது கல் இருக்கும், பள்ளம் இருக்கும், அதெல்லாம் நீங்க அந்த கால் வந்து உங்களுக்கு அது வந்து சர்வீஸ் ஆயிரும், பழக்கமாயிரும். அப்ப நீங்க மலை ஏறும் போது உங்களுக்கு அந்த கால் வலி வராது. ஆனா இப்ப உள்ள சூழலை பொறுத்தா நீங்க கால் இல்லாம நடந்து போனீங்க அப்படின்னா சேறு சகதி இருக்கும், மழை நேரங்கள்ல கிருமி தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன சொல்லுவாங்க குருமார்களை, புதுசா ஒரு செப்பல் வாங்கி போட்டுக்கிறங்க, ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ரெண்டாவதாக ஒரு விஷயத்தை செய்யறாங்க. என்ன அப்படின்னா, இந்த கோயில பழக்கம் இருக்கிறவங்க இந்த 48 நாள் கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இதுதான் விரதத்துல சில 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 மிஸ்டேக் தருது பாருங்க. இப்ப இந்த கோயில பழக்கம் இருக்கிறவங்க நீங்க கண்டிப்பா நீங்க ஒரு 48 நாள் ஐயப்பா நான் என்ன விரதம் இருக்கிறோம் நம்ம உடம்பு, ஏன்னா ஐயப்பனை நம்ம மனசுல குடியேற்றுறோம், மாலை போட்டோம் இல்லையா, ஐயப்பன் உங்ககிட்ட வந்து நிரந்தரமா தங்கிட்டார். அப்ப ஐயப்பனை நீங்க மனசுக்குள்ளையும் உடல்லையும் உயிரிலையும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்கள். அப்படிப்பட்ட அந்த பக்தியின் அடையாளம் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமாக. அதனாலதான் 3 முறை குளிப்பார்கள், இல்ல காலை மாலையாவது குளிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த மாலை போட்டிருக்கக்கூடிய ஐயப்பனுடைய அந்த உருவப்படத்தில் பொட்டு வைப்பார்கள், சந்தன பொட்டு வச்சு அதை நல்லா சவ்வாதெல்லாம் வச்சு எப்பயுமே வாசமாக இந்த உடல் மேனி வந்து வாசமாகவே இருக்க வேண்டும். சந்தனத்தோட கொஞ்சம் அத்தர் சவ்வாதை சேர்த்துக்கிறீங்க. எப்பயும் இந்த திருமேனி நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னாலே ஐயப்ப சுவாமி வந்திருக்காரு அப்படின்னு காட்டி கொடுக்கறதே இந்த சந்தனமும் சவ்வாதும் தான்.
அப்படி உங்களுடைய திருமேனி மணக்க வேண்டும். அப்போ நம்ம ஒரு போயலை போடுறவங்க, பாக்கு போடுறவங்க, பாக்குங்கிறது நார்மல் பாக்க சொல்ல சிலவங்க வந்து இந்த போதை உள்ள பாக்கெல்லாம் போடுறாங்க இல்லையா, இதெல்லாம் கண்டிப்பாக நிறுத்தி கொள்வது நல்லது. இந்த 48 நாள் கண்டிப்பாக வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த பாக்க போடுறோம், இந்த போயலை போடுறோம். அந்த போயலைங்கிறது உங்களுடைய ஒரு விதமான ஒரு சந்தோஷத்துக்கு. ஆனா அந்த சந்தோஷங்கிறது சுவாமிக்கு அது தொந்தரவாக அமையும், அது சுவாமிக்கு ஆகாது இல்லையா? அதே போல வந்து சிலர்கள் வந்து புகை பிடிப்பது நான் பார்த்திருக்கேன். புகையும் பிடிக்க 48 நாள் நீங்க வந்து ஐயப்பனை சுமக்கிறிய சாமி, ஐயப்பனை நீங்க மனசார சுமக்கிறிய, உடலால சுமக்கிறிய, உயிரால சுமந்துட்டு இருக்கிய, இந்த பழக்கத்தை 48 நாள் நீங்க தொடவே கூடாது சாமி, வேணாம். ஏன்னா இதை நம்ம கடைபிடிச்சாதான் ஐயப்ப சுவாமி நமக்கு வந்து ஒரு நல்ல பிராப்தத்தை நமக்கு கொடுப்பார். சரிங்களா? ஐயப்பனுடைய முழு ஆசி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்தை நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறது நல்லது. இதை ஒதுக்கி வச்சு நீங்க ஐயப்பனை போய் பாருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஐயப்பன் உங்களுக்கு கருணை உள்ளம் படைத்தவருங்க. ஐயப்பன் வர எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவருடைய குறையை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர். ஏன் ஐயப்பனுக்கு மட்டும் அனைத்து பேரும் ரொம்ப இருக்கக்கூடிய ரொம்ப பேர் இங்க போய் நின்று தரிசனம் செய்யக்கூடிய நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இரவு பகலாக நின்று குழந்தைகளோட போய் நின்று பார்க்கிறோம் இல்லையா? ஏன்? கண்டிப்பா ஐயப்பன் கருணை உள்ளம் கொண்டவர். கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்கு நல்ல செய்வார். எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயப்பன் பேர் எத்தனை பேர் வச்சிருக்காங்க. குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் ஐயப்ப சுவாமி. வழிபாடுகள் ரொம்ப சிறப்பு. காலையில எந்திரிச்சு மாலை போட்டதுக்கு அப்புறம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கணும். உணவுல வந்து சைவமா தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பகல்ல தூங்குறதை தவிர்த்து கொள்வது உத்தமம். போயில புகை பழக்கங்களை முழுமையாக தவிர்த்து கொள்வது ரொம்ப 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 நல்ல விஷயம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு மற்றபடி முடிஞ்ச வரைக்கும் அன்னதானங்களை செய்து வருவது ரொம்ப ரொம்ப பாக்கியம். இந்த ஐயப்பனுடைய அருளாசியால, சபரிமலை வாசனுடைய ஆசியால அனைத்து பக்தர்களும் ஐயப்பனை வேண்டி இருக்கக்கூடிய பக்தர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் ஐயப்பன் அருள் பரிபூரணமா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.